ஃபெயிலா?
நீ சத்தமா பேசாதான் நாங்க கேட்கும்.
நிக்கிதா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலா?
ஆமா.
கேக்குதா?
முரளிதரன் எஸ். ஆமா.
அப்ப செகண்ட் ஸ்டாண்டர்டும் ஃபெயில் ஆயிருப்பியே.
ஐயோ! அதுக்கு மேல வேற எதுவும் புடிக்க மாட்டேங்குதுமா. அதுவே சில நேரம் புடிக்க மாட்டேங்குது. அவ்வளோதான் பிர பர்வீன். பப்பி ஐயோ! பப்பி பயங்கர அமர்க்களம் பண்ணிட்டு இங்க ஒருத்தி உட்காந்துருக்கா பாருங்க பின்னாடி. பாப்பா, பாப்பா, பாப்பா இங்க பாரு. ஏ பாப்பா, பெல்ட் எங்க பாப்பாக்கு? டாட்டா போலாம். பெல்ட் எங்க? பாப்பா பெல்ட் போட்டுக்கோ. டாட்டா போலாம். பெல்ட் போடு. பிங்கி வேண்டாம், பிங்கி வேண்டாம், பிங்கி வேண்டவே வேண்டாம், பிங்கி வேண்டவே வேண்டாம். பிங்கிலாம் நான் கூட்டிட்டு போறதாவே இல்லை. மதிக்க மாட்றா நீ. நீ வேணவே வேணாம். நீ வேணவே வேணாம். பிங்கி வேணவே வேணாம். வேணாம், பிங்கி வேண்டாம். டாடி டாடி இங்க பாரு டாடி. டாடி பிங்கி பிங்கி வேணாம்னா பிங்கி அடி பாக்குறேன்.
சரி, ஒரு கதை சொல்லு, அவங்கெல்லாம் கேட்கட்டும். கதை சொல்லு.
கதையா டாடி?
ம்.
தெரியாது டாடி.
பேய் கதை சொல்லு.
டாடி அண்ணா காலேஜ் மார்க்காம் டென்த்தில் வந்து நானூற்றி முப்பத்தஞ்சா, டுவெல்த்தில் நானூற்றி எண்பத்தொம்போதாம் டாடி.
ம். வா வா,
ஆமாம், பிளாக் பண்ணு.
செம செம, வேற லெவலு. ம்.
பண்ணாலும் வேற ஒரு நேம்லேருந்து வந்துட்டே இருக்காங்க சதீஷ். என்ன பண்ணாலும் அதே தான் பண்ணுறாங்க. ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸினால பிளாக் அடிச்ச உடனே அடுத்த ஐடி வந்துடுறாங்க.
யார் இந்த பேப்பர் ஐடி?
ஃபேக் ஐடியா ஒன்றா வருது.
பேப்பர்
பேப்பர் ஐடியா, ஃபேக் ஐடியெல்லாம் பேப்பர் ஐடி பேப்பர் ஐடி சொல்லியே ஜிபி முத்து சன் டிவியில் இன்னைக்கு இருக்காரு. கமெண்ட் பண்ணவங்க இன்னும் இருக்கிற எல்லாருக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. Fake I D நல்லதுமா. ஆனா எனக்கு பிடிக்கல பர்வீன். நானும் சாப்பிட மாட்டேன், இவங்களும் சாப்பிட மாட்டாங்க.
பர்வீன்றது கேள் தானே?
ம் ஆமா, கேர்ள் தான். உதய் ஹாய், லைக் போட்டுருங்க உதய். என்னது எத ரெண்டு வருதா? ரெண்டு லைவ் வருதா? அக்கா மாமா என்ன பண்றாரு? மாமா ஹாய் சொல்லு ஜோஷ் பிரதருக்கு.
ஹாய் ஜோஷ், எப்படி இருக்கீங்க?
பண்ணிடலாம் பண்ணிடலாம் சதீஷ், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சரி, ஒரு கதை சொல்லு கேட்கட்டும், நான் பேய் கதை.
அவ்வளோதான் பவீன், அதெல்லாம் பற்றிலாம் நான் கவலைப்படுறதா இல்லை. எதுக்கு நம்ம அவனுங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்? அவனுக்கு கமெண்ட் பண்ணால் நம்ம பதில் சொல்லுவோம். தொடப்ப கட்டைங்க. இப்போ இங்கே ஒரு தொடப்ப கட்டை ஒன்று கமெண்ட் பண்ணியிருக்கு.
அவங்க அம்மாவையும் அவனை அக்கா தங்கச்சிலெல்லாம் அக்கம் பக்கம் ஆம்பளைங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு இந்த தொடப்பு கட்டையை விறகு கட்டையில வச்சு கொளுத்திட வேண்டியதுதான். ஊர்ல இருக்க பொம்பளைங்க எல்லாத்தையும் தப்பு தப்பா கமெண்ட் பண்ற விளக்கு மாத்தெல்லாம். கோயம்புத்தூர்ல நான் வந்ததே இல்லையே. ஹாய் சுசி, வெல்கம்டா. எப்படி இருக்கீங்க? வணக்கம் அரவிந்த். ஆன் பண்றேன். அவன் ஒரு மானங்கட்டவன். மரியாதைனா என்னன்னு இந்த நாய்ங்களுக்கெல்லாம் தெரியறதே இல்லை. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? அது என்ன சாப்பிட்டு ஐயையோ வெறுப்பா இருக்கா?
ஏய்
என்ன இருந்தாலும் அதுதாம்மா சாப்பிட்டு ஆகணும், வேற வழியே இல்லைம்மா எங்க நிலைமை. மாரிமுத்து ஹாய் சுசி.
சாம்சே.
இருக்கும் வாய்ப்பு இருக்கு. மரு முருகன் ஹாய். ஓ நிக்கி, நிக்கி நேமே மாத்திக்கலாமே, இத சொல்லுங்க. ஆமா ஆர்ஜே சொல்லுங்க, என்ன இப்போ? நீங்க திருச்செந்தூரா? நான் சென்னை. ஹாய் மா மாரிமுத்தா இது இல்லையே, என்னப்பா பேரு? எப்படி சாப்பிட்டேன் சுசி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க லவ் மேரேஜ் சொன்னீங்களா? உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். நான் லவ் மேரேஜ் எப்ப சொன்னேன்? அரேஞ்ச் தானே. முகமது ஹாய். சிரி.